புனித ரோஸ். இவர் விடோர்போ நகரில் ஒரு தெய்வ பக்தியுள்ள ஏழை பெற்றோருக்கு பிறந்தவர். சிறு வயதிலேயே ஜெபிப்பதிலும் ஏழைகளுக்கு உதவுவதிலும் பெரும் ஆர்வம் கொண்டிருந்தார். பாவிகளின் மனமாற்றத்திற்காக அதிகம் ஜெபித்த இவர் தம்மை ஆன்மீக வாழ்வில் அர்ப்பணித்துக் கொண்டார். 18 ஆண்டுகள் வாழ்ந்திருந்த ரோஸின் வாழ்க்கை புனிதம் பெற்றது. சிறு பெண்ணாயினும் ரோஸ் ஜெப வாழ்விலும் வறியோருக்கு உதவுவதிலும் மகிழ்வு கொண்டிருந்தார். பெற்றோரின் வீட்டில் இருந்தபோதே மிகவும் இளம் வயதிலேயே இவரது தவ வாழ்வு தொடங்கியது. மிகவும் கடின வாழ்க்கை வாழ்ந்த ரோஸ் ஏழைகளின் பால் தாராள மனம் கொண்டிருந்தார். இவருக்கு 10 வயது ஆகும் முன்னர் தேவ அன்னை கன்னிமரியாள் இவருக்கு தோன்றி 3ஆம் நிலை பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்து விடர்போ நகரில் தவ முயற்சிகளை போதிக்குமாறு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அக்காலத்தில் தூய ரோம பேரரசர் 2ஆம் பிரெடரிக் ஆட்சியில் இருந்தார். விரைவிலேயே இவர் பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்தார். சபையின் சீருடையான சாதாரண அங்கியை அணிந்து கொண்டார். தெருக்களில் நடக்கையில் கைகளில் சிலுவை ஒன்றினை ஏந்தியபடி செல்லும் இவர் கத்தோலிக்க திருச்சபைக்கு விசுவாசமாக இருக்கும்படி அறிவுறுத்தியபடி செல்வார். பாவங்கள் பற்றியும் இயேசுவின் பாடுகள் பற்றியும் போதிக்கத் தொடங்கினார். தமது 15வது வயதில் ஒரு துறவற மடம் ஒன்றினை தொடங்க முயற்சித்த இவர் அம்முயற்சி தோல்வியுறவே தமது தந்தையின் வீட்டுக்கு திரும்பி அங்கேயே தனிமையில் ஜெப தவ முயற்சிகளில் ஈடுபட்டார். ஒவ்வொரு முறையும் தமது தனிமையிலிருந்து வெளியே வரும்போது மக்களை தவம் செய்ய தூண்டினார். இவரது இந்த மறைப்பணி 2 வருடம் நீடித்தது. கிபி 1250ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ரோஸின் சொந்த ஊரான விடர்போ நகரில் திருத்தந்தைக்கு எதிராக கிளர்ச்சி நடந்தபோது இவர் திருத்தந்தைக்கு ஆதரவாகவும் பேரரசருக்கு எதிராகவும் செயல்பட்டார். இதன் காரணமாக இவரும் இவரது குடும்பத்தினரும் நகரிலிருந்து கடத்தப்பட்டனர். சோரியானோ நெல் சிமினோ எனும் நகரில் தஞ்சம் புகுந்தனர். திருத்தந்தையின் தரப்பு வென்றதின் பிறகு இவரும் இவரது பெற்றோரும் நகருக்குள் திரும்பி வர அனுமதிக்கப்பட்டனர்.
கிபி 1250ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியன்று பேரரசர் விரைவிலே இறந்து போவார் என்று ரோஸ் முன்னறிவித்தார். இவரது தீர்க்க தரிசனம் டிசம்பர் 13ஆம் நாளன்று நிறைவேறியது. பேரரசர் இறந்து போனார். ரோஸ் விடர்போ நகரில் உள்ள தூய மரியாளின் எளிய கிளாரா எனும் துறவு மடத்தில் இணைய விரும்பினார். ஆனால் அவரிடம் அதற்காக தர வேண்டிய தட்சிணை இல்லாத ஏழ்மை காரணத்தால் இவர் நிராகரிக்கப்பட்டார். அவர்களது நிராகரிப்பை ஏற்றுக்கொண்ட இவர் தமது தந்தையின் வீட்டிலே ஜெப தப வாழ்வை தொடங்கினார். அங்கேயே தமது 18வது வயதிலே ரோஸ் மரணமடைந்தார். இவரது திருவிழா செப்டம்பர் 4ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, நாங்களும் இப்புனிதரைப் போன்று ஜெபத்தின் துணையோடு தூய ஆவியின் வழிநடத்துதலோடு ஏழை எளியவர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க உமது பேராற்றலை எங்களுக்கு அளித்தருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். புனித ரோஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.